கிருஷ்ணகிரி மாவட்டம் பன்னந்தூரில் உள்ள திரௌபதி அம்மன் கோவிலில் திருவிழா நடத்த அனுமதிக்க கோரி அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நாகராஜ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நாகராஜ், பொதுமக்களுடைய கோரிக்கை என்ன, கூடுதல் விவரங்கள்?
கண்டிப்பாக அருணேஷ், கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள பன்னந்தூர் கிராமத்தைச் சேர்ந்த ஊர் பொதுமக்கள் ஒன்று கூடி இன்று திரௌபதி அம்மன் கோவில் திருவிழா செய்வதாக முடிவெடுத்து நிலையில் மற்றொரு தரப்பினர் எங்களுக்கு தெரியாமல் நீங்கள் எப்படி திருவிழா நட நடப்பதாக அறிவித்தீர்கள், நாங்கள் பல ஆண்டுகளாக இருந்து வருகிறோம் என்று எதிர்ப்பு தெரிவித்த தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இது குறித்து அந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு போச்சம்பள்ளி வட்டாட்சியர் அலுவலகத்தில் இரு தரப்பினர் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியதில் உடன்பாடு இல்லாத நிலையில் இன்று திரௌபதி அம்மன் கோவில் திருவிழா நடத்தியே தீர வேண்டும் என்று பன்னந்தூர் கிராம பெண்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஒன்று கூடி பன்னந்தூர் தருமபுரி செல்லும் நான்கு வழி சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கை குழந்தைகளுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதை அறிந்த பாரூர் போலீசார் மற்றும் பர்கூர் டிஎஸ்பி முத்துகிருஷ்ணன் மற்றும் போச்சம்பள்ளி தாசில்தார் சத்தி ஆகியோர் பெண்களிடம் நேரில் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியதில் உடன்பாட்டு ஏற்பட்டதின் காரணமாக பெண்கள் சாலை மறியலில் கைவிட்டு கிளம்பி சென்றனர். ஹரிணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நாகராஜ்.